நான் சீமான் கோசம் அவர் தானே ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாரு, அவருக்கு தானே எல்லாமே
நன்றி அக்கா. எப்படி இருக்கா நாம் தமிழர் கட்சி கொடுத்து சந்தோஷமா இருக்கா?
சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
அவருக்கு தான் ஓட்டு, அடுத்த ஓட்டு.
அடுத்த ஓட்டு அவருக்கு தான். சந்தோஷமாக இருக்குது.
எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டீங்கக்கா?
நிறையா தண்ணி வந்துச்சு. 3 நாள் 5 நாள் கரண்ட் இல்லாமல் இருந்தோம். தண்ணி 3 நாள் வீட்டுக்குள்ளே இருந்துச்சு. இப்போவும் இருக்குது தண்ணி, போகல, தண்ணிக்குள்ளே தான் இருக்கோம் நாங்கள்.
இந்த நேரத்தில் சீமான் பண்ண உதவி உங்களுக்கு எப்படி இருக்கு?
நல்லா இருக்குப்பா, ரொம்ப நன்றி.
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 நம்ம சீமான் அண்ணன் இந்த பொருள் கொடுத்துருக்காரு, எப்படி பார்க்குறீங்க?
அண்ணன் சீமான் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த பொருள் கொடுத்ததுனால ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த தெருவில் இருக்கிறவங்க எல்லாருமே மகிழ்ச்சியாக சொல்கிறாங்க. அவருக்கு ஒரு வணக்கத்தை வச்சுக்கிறேன் நான். ஏன்னா அவர் தான் இப்போதைக்கு இந்த தெருவில் இது வரையும் யாரும் வரல இதுக்கு முன்னாடி. இப்போ தான் முத முறையாக அவர் தான் வராரு. அவருக்கு மனமார்ந்த மகிழ்ச்சி தெரிவிச்சுக்கிறேன். சூப்பராக பண்ணுறாரு. இதே மாதிரி தொடர்ந்து பண்ணாருன்னா மக்களோட சப்போர்ட் அவருக்கு இருக்கும்.
எந்த அளவுக்கு பாதிப்பு ஆயிடுச்சு உங்களுக்கு?
பாதிப்புலாம் எங்கள் வீட்டு உள்ள தண்ணியாக வந்தது கிடையாது இதுக்கு முன்னாடி. இந்த வருஷம் தான் எங்கள் வீட்டு உள்ளே தண்ணி வந்திருக்கு. ரொம்ப கஷ்டம். ஆனால் எங்கள் வீட்டுக்கு இது வரையும் யாருமே வரல. இந்த இப்போ ஒரு 4 நாளாக இந்த வீட்டுக்கு வந்து பார்த்துன்னுக்குறாங்க. தண்ணி இருக்கிற வீட்டில் மட்டும் கொடுக்குறாங்களே தவிர இங்கே இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டவங்களாம் தரல. முடிஞ்சு போன கல்யாணத்துக்கு மோளம் அடிக்கிற மாதிரி வந்துட்டு பார்த்துட்டு போயிட்டாங்க. சூப்பராக பண்ணுறாரு. அவருக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நான். அவர்
இப்போ ஸ்டாலின் வந்து 4000 கோடி நான் செலவு பண்ணி எல்லாமே சரி பண்ணியாச்சு, எங்கேயுமே தண்ணி தேங்கி நிற்கல, மக்கள் கஷ்டப்படலன்றாரு.
அதுதான் கஷ்டப்பட்ட வீடியோ என்கிட்ட இருக்குது. அவருக்கே அமுச்சு விட்டேன்னா அவர் அப்போ தெரிஞ்சுப்பார். அவர் அதை தான் சொல்லணும். நான் ஓப்பனாக சொல்ல போனால் அவருக்கு அந்த வீடியோ அமுச்சு விட்டேன்னா அவர் பார்த்துட்டு புரிஞ்சுப்பார். எதுவும் பேச முடியாது அவரால். அப்போது நாங்கள் கஷ்டப்பட்டது எங்களுக்கு தான் தெரியும். அவர் வந்து எங்கள் வீட்டில் இல்லையே, அவருக்கு எப்படி தெரியும் கஷ்டம்? அதை தான் சொல்லணும் ஓப்பனாக சொல்ல போனால். ஆனால் அண்ணனுக்கு நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி வந்து எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்காங்க தெருவில். ஏன்னா இந்த மாதிரி ஒரு பொருள் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துக்கிறாங்களா. இப்போ ஒரு வீட்டுக்கு சாப்பாடு செய்யணுன்னா கூட காசு இல்லாத கஷ்டப்பட்டுன்னு இருக்கிற ஜனத்துக்கு சூப்பராக பண்ணுறாரு அண்ணன். அவருக்கு ஒரு நன்றி.
அக்கா, மழையில் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டீங்க?
ரொம்ப கஷ்டம். ரொம்ப நாங்கள் வேறு வீடு மாறி போயிட்டோங்க. ரொம்ப தண்ணியில் மிதந்து சாமானுங்க மொத்தம் வேஸ்ட் ஆகி போய் வேறு இடம் நாங்கள் காலி பண்ணின்னு போயிருக்கிறோம். இப்போ
இப்போ சீமான் அண்ணன் இந்த உதவி பொருள் கொடுத்துருக்காரு, சந்தோஷமா?
சந்தோஷந்தாங்க.
மோட்டரும் கிடையாது, போடவும் முடியாது, கரண்ட்டும் கிடையாது. ரொம்ப கஷ்டப்பட்டோம். தண்ணியிலே தான் இருந்தோம். முடியாத ரொம்ப பாதிக்கப்பட்டோம் நாங்கள்லாம். அங்கே இன்னும் தண்ணி நின்று தான் இருக்குது. அங்கெல்லாம் இறச்சி ஊற்றி மோட்ரு வச்சு ஏற்று தான் நாங்கள் பண்ணின்னுக்குறோம்.
சீமான் அண்ணன் இப்போ இந்த உதவி பொருள் கொடுத்துருக்காரு, சந்தோஷமா இருக்கா?
ரொம்ப சந்தோஷங்க. அவர் ரொம்ப நன்றி, அவருக்கு ரொம்ப சந்தோஷம்.
இப்போ ஸ்டாலின் யாருக்கும் பாதிப்பு இல்லைன்றாரு. எல்லாரும் 4000 கோடி செலவு பண்ணி நான் எல்லா நீரை விட்டுட்டேன், அதனால் யாருக்கும் பாதிப்பு இல்லைன்றாரு.
இல்லை, அவர் சொல்கிறாரு, நம்ம எதுவும் அதெல்லாம் நம்ம பேச முடியாது. ஏன்னா பேசுறதுக்கு நம்மளுக்கு இது இல்லை. எல்லாம் எல்லாத்துக்கும் அப்படி தான் இருக்குது. ஆனால் இவருக்கு வந்து உதவி பண்ணுறாருப்பா, ரொம்ப நல்லது. என்ன எல்லா மக்களுங்களுக்கு ரொம்ப நல்லது, சந்தோஷம் எல்லாருக்கும்.
நன்றி நன்றி.
ஆமாம்.
ஒரு வாரம் ஓடும்.
ஆ, ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாமா?
ஒரு வாரத்துக்கு வச்சுக்கலாம். ம்.
சீமான் கொடுத்துருக்காரு, இது எப்படி சந்தோஷமா இருக்கா உங்களுக்கு?
சந்தோஷமாக தான் இருக்குது.
சந்தோஷமா இருக்கா?
ஆ.
வீடு வீடாக வந்து கரெக்டாக கொடுத்துருக்காரா எல்லாருக்கும்?
ஆ, கொடுத்துக்கிறாரு.
நன்றி. ஆனால் சீமான் அண்ணன் கொடுத்தது சந்தோஷமா?
சந்தோஷம் சந்தோஷம், நல்ல சந்தோஷம்.
இந்த பொருட்கள் உங்களுக்கு பயன்படுமா நல்லா?
பயன்படுங்க.
அவர் இந்த இடத்துல வந்து வீடு வீடாக வந்து கொடுத்துருக்காரு, எப்படி நினைக்கிறீங்க?
சரிங்க, நல்லா தான் நினைக்கிறேன்.
நான் தலைமை கட்சி.
சந்தோஷப்படுறீங்களா?
ஆ, சந்தோஷம்.
எப்படி இருக்கு இந்த நேரத்தில் இந்த மேலே கொடுத்தது நல்லா இருக்கா?
ம்.
அக்கா, இந்த பொருள் கொடுத்ததுல உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கா?
சந்தோஷம்தான்ப்பா. மழையில் முட்டிக்கால் தண்ணி கஷ்டப்பட்டோம்ப்பா. எல்லாருமே கஷ்டப்பட்டோம்ப்பா. தெருவே கஷ்டப்பட்டோம், ஏரியாவே கஷ்டப்பட்டோம்ப்பா. ஆமாம், ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
ஆனால் ஸ்டாலின் எந்த கஷ்டமும் இல்லை, நான் 4000 கோடி செலவு பண்ணி எல்லாமே சரி.
அது தெரியாதுப்பா. அது அவர் யார் பாப்பா கேட்குறது? அவருக்கு என்னப்பா தெரிய போகுது? நாங்கள் இங்கே ரோட்டில் இருந்து எங்களுக்கு தான்ப்பா தெரியும், அவருக்கு தெரியாதுல்ல.
சீமான் கொடுத்த இந்த பொருள் உங்களுக்கு நன்றி.
சந்தோஷம்தான், அவ்வளோதான்.
நாம் தமிழர் கட்சி கொடுத்த பொருள் உங்களுக்கு சந்தோஷமா?
ஆ, சந்தோஷம்.
சந்தோஷமா?
ஆ, சந்தோஷம்.
மழையில் எப்படி பாதிக்கப்பட்டீங்க?
மழை தான் தண்ணி கிடக்குது, அதனால பார்த்தேன். ஆ சார், ஆ சார்.
நன்றி மேடம். மறுபடியும் சொல்லுங்கள்.
சீமான் சாருக்கு நன்றி, பொருள் கொடுத்ததுக்கு நன்றி. எங்கள் வீட்டை சுற்றி தண்ணி தான்ப்பா, தண்ணி தான் இருக்குது. ரொம்ப பாதிக்கப்படும். பசங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லை.
மகிழ்ச்சியா இதில் இந்த பொருள் கொடுத்த?
ரொம்ப மகிழ்ச்சி தான். ஏன்னா இவ்வளோ கஷ்டத்தில் கொடுத்துருக்காங்கல்ல, ரொம்ப மகிழ்ச்சி தான்.
நன்றிங்க.
சந்தோஷம், அவருக்கு நன்றி.